யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் காணி அபகரிப்பு முயற்சி மணல்காடு மக்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது. காலை பதினொரு மணியளவில் வாகனம் ஒன்றில் வந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் தனியார் காணிகள் உட்பட அரச காணிகள் மற்றும் சமூக காடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சவுக்கு மரக்காடு உட்பட முன்னூறு ஏக்கர் காணியை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுசரணையுடன் அபகரிப்பதற்கு நில அளவை செய்வதற்கு முற்பட்டிருந்தனர். இது தொடர்பாக காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் முரளிதரன் இவ்வாறு கருத்துரைக்கிறார்.
வணக்கம், என்னுடைய பேர் ரத்தினசிங்கம் முரளிதரன், வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர். இது வடமா நான் நிற்கிற இடம் வந்து வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச பிரிவில் ஜே நானூற்றி பதினெட்டு மணக்காட்டு கிராம சபை பிரிவில் வந்து இன்றைய தினம் வந்து முந்நூறு ஏக்கர் காணியை வந்து கரையோர பாதுகாப்பு திணைக்களம் ஒரு தனிநபருக்கு கொடுத்ததாகவும் அந்த தனிநபர்கள் அந்த காணியை அளவு அளவீடு செய்வதற்காக வந்த இடத்துல மணக்காட்டு கிராம மக்கள் இளைஞர்கள் சேர்ந்து அதை மறைச்சு திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. நாங்கள் இன்னதை சொல்ல வரோம்னு சொன்னால், வடமராட்சி கிழக்கில் வந்து எவ்வளவோ மக்கள், பெரும்பாலான மக்கள் வந்து காணி இல்லாமல் இருக்கிறோம். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் நாற்பதாயிரம் மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறோம். அந்த மக்களுக்கு காணிகளை கொடுக்காமல் இந்த அரசாங்கம் கம் கம்பெனிகளுக்கும் பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வந்து காணிகளை விற்றுக் கொண்டிருக்குது. அந்த வகையில தான் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இன்றைய தினம் மணக்காட்டில் வந்து இந்த காணியை அளவீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருந்தால், ஏற்கனவே மணக்காட்டில் இருந்து குடாரப்படின பகுதியில் காற்றாலை மின்சாரத்துக்கான ஒரு வேலை திட்டம் நடந்து கொண்டிருந்தது. சில வேளை அந்த அப்படியான திட்டத்துக்கு தான் இதுக்கு மந்திரமோன்னு யோசிக்க வேண்டி இருக்குது. ஆனால் இங்கே இவர்கள் வந்தால் எங்களுடைய வளம் வடமராட்சி கிழக்கின்ற ஒரு வளமாக இருக்கின்றது மணல் வளம். அந்த மணல் வளங்கள் முழுக்க கொள்ளையடிச்சு சூறையாடுவதற்காகத்தான் இவங்க வந்திருக்காங்க. இல்லது அல்லது போனால் எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. மணக்காட்டில் வந்து சாரி மன்னார்ல வந்து கனிய மணல் அகழ்வு மாதிரி வடமராட்சி கிழக்கு பிரதேசம் தான் சிலிக்கன் மண், கண்ணாடி உற்பத்தி செய்கிற சிலிக்கன் மண் இந்த பிரதேசம் அதிகமாக இருக்குது. அப்ப அந்த தேவைக்காக வேண்டித்தான் இவர்கள் வருகின்றார்கள் ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஆனால் அவர்கள் கம்பெனிகளுக்கு காணியை கொடுக்குறதா அது மாற்றிக்கிறது. ஆனால் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு காணியை கொடுக்க வேண்டும். எத்தனையோ மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள், அந்த மக்களுக்கு காணி கொடுக்கணும். அதுக்கு அப்பால யாழ் மாவட்டத்தில் நாற்பதாயிரம் மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருந்து பார்த்தா நாற்பதாயிரம் மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு காணி வழங்க வேண்டும். இப்போ காணிகளை வழங்கி எங்களை வளங்களை பாதுகாக்கணும். எங்களை வளங்களை வந்து நிலத்தையும் பலத்தையும் பாதுகாக்கணும் எங்களை பொறுப்பு. ஆகையால வந்து சம்பந்தப்பட்ட அரசாங்கமோ அல்லது சம்பந்தப்பட்ட எங்களுடைய அதிகாரிகள், எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனை கருத்தில் எடுக்க வேண்டும். இதுக்கு அப்பால என்ன ஒரு திட்டம் அங்கால வந்து ஒரு பெரிய ஹோட்டல் அமைப்பதற்காக அதுக்கும் ஒரு முந்நூறு ஏக்கர், அது வந்து மணக்காட்டு குளத்துக்கு விடப்பட்ட பிரதேசம். அதுக்கும் அரசு முதலாக கதை வருகிறது, உத்தியோகபூர்வம் வெளிவர இல்லை. ஆனால் அப்படி தகவல் ஒன்று இருக்கின்றது, நாங்கள் தகவல் எடுப்போம், எடுத்து போட்டால் அவளே கதை. ஆனால் மக்களுக்கு மக்கள் நிலம் மக்களுக்கு வழங்கப்படுது. அரசாங்க நிலமாக இருந்தாலும் ஹைதராபாத் பாதுகாப்பு நிலமாக இருந்தாலும் மக்களுக்கு காணிகள் வேணும். மக்களுக்கு இன்றைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் இருக்கிறது கடற்படை இருக்கின்றது, மக்களுடைய காணிகள் இல்லை. கிட்டத்தட்ட எட்டு பத்து பேரை பேர் அவர்கள் பிடிச்சி வச்சிருக்கிறார்கள். இது இங்கே மட்டும் இல்லை, வடமராட்சி கிழக்கு நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து இன்றைக்கு முப்படைகள் வசம் இருக்கின்றது.
இராணுவம், போலீஸ், நேவி, ஆர்மி எல்லாம் வச்சிருக்கிறது. அதுக்கு அப்பால் ரெண்டாவது கட்டமாக மருதங்கேணி தான் பதிவு செய்யப்படும். மருதங்கேணி பிரதேசத்துல வந்து முன்னூற்றி ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து மக்கள் நிலம் வந்து அரச படைகள் வச்சிருப்பதாக மாவட்ட செயலர் புள்ளி விவரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அதுக்கு அப்பால ஏனைய பிரதேசங்கள் இருக்குது. ஆகையால தயவு செய்து இந்த இப்படியான இடங்கள் மக்கள் இடங்கள் மக்களுக்கு வழங்கப்படணும்னு நாங்கள் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம். அது எந்த படையான இன்றைக்கு நாட்டில் சண்டை இல்லைன்னு சொல்றீங்க. சண்டை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இராணுவ முகாம்கள் அங்கே இருந்தும் அந்த இடங்களுக்கு முகாம்கள் நகர்த்தப்பட்டால் மக்களுடைய காணிகள் மக்களுக்கே வழங்கப்படும். அந்த விஷயத்தை வந்து மக்களை உடனடியாக மக்களை தங்கள் இடத்துக்கு அனுப்ப வேணும். ஆனால் எங்கள வளங்கள் எங்களோட நிலங்களை வந்து அந்நிய சக்திகளுக்கோ அல்லது பல்தேச கம்பெனிகளுக்கு விற்காமல் பாதுகாக்க வேண்டியது எங்களோட பிரதேச மக்களோட கடமையாக இருக்கும். அந்த வகையில் மக்களை விடமான தலைப்பிலும் மக்களுக்கான உதவியை நாங்கள் செய்வோம். எங்கள் காணிக்கான மக்களை எந்த தேவையிலோ அவர்களுக்கான உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த இடத்தின் காணி அரச காணி தான், அதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை. ஆனால் இந்த பிரதேசத்திலே கிராம முன்னேற்ற சங்கங்கள் இருக்கிறது, கடத்தொழில் சங்கங்கள் இருக்கிறது. இதற்கென்று சொல்லி, அதாவது இது கத்தோலிக்க மதத்தவர்கள் கூடியமாக இருக்கிற இடம் என்றபடியால் குருவானவருக்கு கீழ் கீழுள்ள ஒரு இடமாக அமைகிறது. அந்த வகையிலே அரச திணைக்களங்களோ அல்லது அதிகாரிகளோ ஒரு இந்த ஊரினுடைய நிர்வாகத்தினுடைய அனுமதி இல்லாமல் அளவீடு செய்வது சரியானதாக முறையாக தான் அமையுமா?
இல்லை, நீங்கள் பிரதமர் சொல்றீங்கள், ஆனால் அவரை பற்றி நிறைய முறைப்பாடுகள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக வந்து ஊழல்வாதி என்று சொல்லி நானும் தெளிவாக சொல்லுகின்றேன். கடந்த மாதம் வந்து வலிகாமம் வடக்கில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார், அரசாங்கத்துக்கு வந்து அறுநூறு ஏக்கர் வந்து அரசாங்க அரசாங்க நிலம் இருக்குன்னு சொல்லி வலி வலிகாமம் வடக்கில். ஆனால் இதே அரசாங்க அதிபர் எனக்கு தந்திருக்கின்றார் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் மக்கள் நிலம். அவர் அங்க சொல்லப்பட்ட இடமும் மக்களுடைய நிலம் தான். அப்ப திருப்பி மக்கள் கேட்டிருக்கோம், அந்த இடத்தை அடையாளப்படுத்த முடியும் என்று அவரால் செல்ல முடியல. அவர் வந்து யாழ் மாவட்ட அரசு அதிகாரி இருந்தாலும் அவர் முழுக்க முழுக்க அரசுக்கு அந்த முகவராக தான் செயல்படுகின்றார். அது நான் வெளிப்படையாக சொல்லுவேன். மக்களை பற்றி
தெளிவாக குறிப்பிடுகிறீர்களா? பிரதீபன் அவர்கள், கௌரவ பிரதீபன் அவர்கள் அரச முகவராக செயல்படுகிறார்.
அரச முகவராக செயல்பட வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன். யாழ் மாவட்ட அரசு அதிபர் அரசுக்கு சார்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன். நான் மட்டுமில்லை, இது வந்து அவர் அவருக்கான ஆதாரங்களும் சில கடிதங்கள் வந்து ஆளுநர் அனுப்பப்பட்ட கடிதங்கள் எல்லா கடிதங்களும் சமூக வலைத்தளங்கள் வந்து எல்லாரும் பார்த்துக்க ரெண்டு நான் ரெண்டு தலைமுறைக்கு வச்சிருக்கேன் நான். அதன்படி நாங்கள் சொல்றோம்.
இன்றைய இன்றைய நாளிலே முக்கியமான ஒரு கேள்வி, என்று எங்களுடைய வடமராட்சி பிரதேச செயலகத்துக்கு புதிதாக ஒரு பிரதேச செயலர் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார். அந்த வகையிலே அவருடைய பிரதேச சப பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட மணக்காட்டிலே தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் யார் என்று தெரியாதவர்கள், இனம் தெரியாதவர்கள் இந்த காணி அளப்பீடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு இந்த இந்த நிமிடம் வரைக்கும் இந்த மணக்காட்டு பொது அமைப்புகளுடன் பிரதேச செயலாளர் தொடர்பு எடுத்து கதைக்கவில்லை. நான் தான் அனுப்பினேன், என்னிடம் அனுமதி பெற்றார்கள் என்று உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்தவில்லை. இது அவருடைய ஆளுமையை குறிக்கிறதா?
இது சில வேளை என்ன அரசாங்க அவைகள் வந்து சம்பவம் என்னன்னு சொன்னா அரசு திணைக்களங்கள் எப்பவும் வந்து உத்தியோக அதிகாரியை கட்டுப்பட்டு கொண்டே அவன் என்ன அதாவது உத்தியோகத்தை கட்டுப்படுத்தான் வேணும். அப்ப அந்த வகையில சில வேளை அவருக்கு பணிக்கப்பட்டிருக்கலாம், மாவட்ட அரசு அதிகாரியால் அவர் பணிக்கப்பட்டிருக்கலாம் போலீஸ். ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த பிரதேச செயலகர் இந்த பிரதேசத்துக்குரிய கிராம சேவருக்கு அறிவிக்க வேண்டும். கிராம சேவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. கிராம சேவர் என்ன சொல்றார், அவருக்கு தெரிஞ்சால் அது சரியா இருக்கும்.
எவரா இருந்தாலும் கிராமத்துக்குரிய கிராமம் தான் அவரா பெரிய கிராம சபை. கிராம சபைக்கு தெரியாமல் இது நடக்காது. கிராம சபை அறிவிச்சிருக்கணும். கிராம சபை ஊடாக அந்த கிராமத்தில் உள்ள பொது அமைப்பு அறிவிச்சிருக்கணும். இனி நீங்க சொல்லுங்க, மணக்காடை பொறுத்தவரை அது ஃபாதராக்கள் முழுமையாக அது ஒரு கிறிஸ்டியன் கிராமம், அப்போ ஃபாதருக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அப்போ இதுல வந்து மத குரு அவர் ஃபாதர் அவர்களும் சம்பந்தப்பட்டு தன்னுடைய ஆயிரம் கூட சொல்லி அவர்களும் தலையிட கேட்டுக்கொள்கிறேன். முடிவா.
எங்களுக்கு.